This video is sponsored by S B O Digital Marketing. S B O Digital Marketing இலிருந்து ஒரு அரிய வேலைவாய்ப்பு. Work from home based on mobile, part time, full time jobs available. இதில் ஹவுஸ் ஒய்ஃப், ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் வேலை தேடுபவராக இருந்தால் உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இது. நீங்கள் இந்த டைமில் தான் ஒர்க் பண்ண வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒர்க் பண்ணினாலே போதும். நீங்கள் இந்த எஸ்பிஓ ஜாபில் இணைய விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்ணிற்கு WhatsApp பண்ணவும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
பார்பரிக்கா கௌரவர்களுடன் இணைந்து விட்டால் அவர்களின் போர் பலம் அதிகமாகிவிடும் என்று அஞ்சினார் கிருஷ்ணர். எனவே அவரை சோதிக்க முடிவும் செய்தார். அதனால் வெறும் மூன்று அம்புகளை கொண்டு பார்பரிக்கா போர் புரிவதை பற்றி கிண்டலும் செய்தார் அவர். நீங்கள் வேண்டுமானால் என் பராக்கிரமத்தை சோதித்து பாருங்களேன் என்றான் பார்பாரிக்கா. இதோ இந்த அரச மரத்தில் உள்ள இலைகளை ஒரே அம்பால் உன்னால் கோர்க்க முடிந்தால் உன்னை பராக்கிரமசாலி என்று ஒப்புக்கொள்கிறேன் என்றான் கிருஷ்ணன். மரத்திலிருந்து ஒரு இலையை மட்டும் பிடுங்கி பார்பாரிக்காவுக்கு தெரியாமல் தன்னுடைய காலடியில் போட்டுக்கொண்டான் கிருஷ்ணன். இதோ ஒரே நொடியில் செய்து விடுகிறேன் என்று ஒரு மந்திரத்தை உச்சரித்து அம்பை எய்தினான் பார்பாரிக்கா. அம்பு மரத்திலிருந்து இலைகளை எல்லாம் கோர்த்து கொண்டு கடைசியாக கிருஷ்ணரின் பாதத்தை நோக்கி பாய்ந்தது. இது என்ன விபரீதம், அம்பு என் பாதத்தை துளைக்க முற்படுகிறதே என்றான் கிருஷ்ணன். பிராமணரே, உன் காலடியில் ஒரு இலை இருக்கும் என்று நினைக்கிறேன். உடனே உன் பாதத்தை எடுத்துவிடும் என்றான் பார்பாரிக்கா. கிருஷ்ணரும் பாதத்தை எடுத்தவுடன் பார்பாரிக்காவின் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு ஒன்று எல்லா இலைகளையும் ஒன்றாக சேர்த்து கோர்த்தது. பார்பாரிக்காவின் அம்பு கிருஷ்ணரின் பாதத்தை பதம் பார்த்து பலவீனப்படுத்தியது. பார்பாரிக்காவின் பராக்கிரத்தை உணர்ந்து கொண்ட கிருஷ்ணர் பஞ்ச பாண்டவர்களை ஒளித்து வைத்தாலும் பார்பாரிக்காவின் அம்பு தேடி கண்டுபிடித்து கொன்றுவிடும் என்று உணர்ந்தார். உன்னிடம் எனக்கு ஒரு யாசகம் வேண்டும் என்று கேட்டான் கிருஷ்ணன். எது வேண்டுமானாலும் தயங்காமல் கேளுங்கள் பிராமணரே என்றார் பார்பாரிக்கா. உன் தலையை கொய்துவிட வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றான் கிருஷ்ணன். சற்றே திகைத்துவிட்ட பார்பாரிக்கா, நீ யார்? உண்மையை சொல்லும், நீங்கள் சாதாரண பிராமணர் அல்ல என்றான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தன்னுடைய சுய உருவத்தில் திவ்ய சொரூபமாக காட்சி தந்தார்.
கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, மதுசூதனா என்று பல்வேறு நாமங்களால் கிருஷ்ணனை துதித்தான் பார்பாரிக்கா. பார்பாரிக்கா, நீ மாவீரன். உன்னுடைய தாயிடம் நீ மேற்கொண்ட சத்தியத்தின் விளைவுகளை நீ அறியவில்லை. பாண்டவர்களுக்கு ஏழு அக்ஷணி படைகளும் கௌரவர்களுக்கு பதினோரு அக்ஷணி படைகளும் இருப்பதை பார்த்து பாண்டவர்களின் பக்கம் சேர்வாய். உன் பராக்கிரமத்தால் கௌரவ படை தோற்க துவங்கும். அது பலவீனமானதை உணர்ந்து உன் தாய்க்கு கொடுத்த சத்தியத்தின் காரணமாக நீ கௌரவரின் பக்கம் போய் சேர்வாய். பாண்டவர்கள் தோற்க துவங்குவார்கள். முடிவில் பாண்டவர்களும் கௌரவ சேனைகளும் முற்றிலும் அழிந்து நீ மட்டுமே மிஞ்சுவாய். இது தர்மத்திற்கு நல்லதல்ல. ஆகவே நீ போரில் பங்கேற்க கூடாது. உன் தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியத்தின் காரணமாக இது சாத்தியமல்ல. ஆகவே தர்மத்தின் பொருட்டு நீ உயிர் தியாகம் செய்துவிடு என்றான் கிருஷ்ணன். பார்பாரிக்காவும் இசைந்தான். பார்பாரிக்கா, உண்மையில் நீ ஒரு யக்ஷகன். முன்னொரு சமயம் பூமியில் அதர்ம சக்திகளின் அட்டுழியம் நிகழ்த்தி வந்த நேரம் பிரம்மாதி தேவர்கள் எல்லாம் என்னை வந்து பணிந்து தங்களை காப்பாற்றும்படி வேண்ட நானும் தர்மத்தை காக்க அவதாரம் எடுப்பதாக கூறினேன். அதற்கு அங்கிருந்த நீ அதற்கு நான் தேவையில்லை என்றும் நீ ஒருவனே போதும் என்றும் கூறினாய். இதை கேட்ட பிரம்மதேவன் கோபமுற்று நீ பூமியில் மகத்தான சக்திகளுடன் பிறப்பாய் என்றும் அதர்ம சக்திகளை ஒழிக்க முற்படும் பொழுது நீயே என்னால் கொல்லப்பட்டு முதல் பலி ஆவாய் என்றும் உன்னை சபித்தார். அதன் காரணமாகவே இன்று உனக்கு இந்த நிலை ஏற்பட்டு உள்ளது. மேலும் போர் துவங்கும் முன் ஒரு மாவீரன் களப்பலி கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை மிஞ்சிய மாவீரன் இந்த தரணியிலும் இல்லை என்றான் கிருஷ்ணன். கிருஷ்ணரின் சக்கராயுதம் பார்பாரிக்காவின் தலையை கொய்தது. பரந்தாமனின் பரம்பதம் கிடைத்துவிட்ட பிறகு வேறென்ன வேண்டும் என்று திருப்தி அடைந்த பார்பாரிக்கா, கிருஷ்ணா, நான் போரினை காண மட்டும் மிகவும் ஆவலுடன் இருக்கிறேன் என்றான். பார்பாரிக்காவின் தலையை போர் பூமியை பார்த்து நின்ற ஒரு குன்றின் மீது வைத்தான் கிருஷ்ணன். நடந்து முடிந்தவுடன் பாண்டவர்களுக்குள் ஒரு வாக்குவாதம். தங்களில் யாருடைய பராக்கிரமத்தினால் போரில் வென்றோம் என்பதே அது. கிருஷ்ணரிடம் வந்து, கிருஷ்ணா, எங்களில் யார் பராக்கிரமத்தினால் இந்த போரில் வென்றோம் என்று கூறு என்றனர். எனக்கு எப்படி தெரியும்? நானோ அர்ஜுனனின் ரதத்தை ஓட்டிக்கொண்டு அவன் சொன்னபடியெல்லாம் சென்று கொண்டிருந்தேன் என்றார் கிருஷ்ணன். போதாத குறைக்கு எதிரிகளின் அம்புக்கணைகள் வேறு என் உடம்பை பதம் பார்த்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் என்னால் வேறு எதையும் பார்க்க தோன்றுமா என்ன என்றான் கிருஷ்ணன். அப்படி என்றால் வேறு யாரைத்தான் கேட்பது என்று திகைத்தனர் பாண்டவர்கள். ஒரு ஆள் முழு போரையும் பார்த்திருக்கிறான், அவனை வேண்டுமானால் கேட்கலாம் என்றான் கிருஷ்ணன். யாரது என்று வினவிய பாண்டவர்களை பார்பாரிக்காவிடம் அழைத்துச் சென்றான் கிருஷ்ணன். என்ன பார்பாரிக்கா, முழு போரையும் பார்த்தாயா என்று கேட்டார் கிருஷ்ணன். பார்த்தேன் கிருஷ்ணா என்றான் பார்பாரிக்கா. பாண்டவர்களுக்கு ஒரு சந்தேகம், யாரின் பராக்கிரமத்தினால் இந்த போரில் வென்றோம் என்பதே என்று.
என்று கேட்டான் கிருஷ்ணன். எனக்கு என்ன தெரியும் கிருஷ்ணா, யுத்த பூமியிலே ஒவ்வொரு தலை விழும்பொழுதும் அங்கு உன் சக்கராயுதம் மட்டுமே என் கண்களுக்கு தெரிந்தது என்றான் பார்பாரிக்கா. பாண்டவர்கள் வெட்கி தலை குனிந்தனர்.
பார்பரிக்காவின் வேண்டுகோளின்படி ஷியாம் என்னும் தன்னுடைய மற்றொரு பெயரால் அவரை கலியுகத்தில் எல்லோரும் போற்றி வணங்கிட கிருஷ்ணர் வரமளித்தார். கலியுக கண்ணனாக விளங்கும் ஷியாம் பார்பரிக்காவை வழிபடுபவர்கள் அவன் பெயரை உச்சரித்த மாத்திரத்திலேயே நற்கதி அடைவார்கள், விருப்பங்கள் நிறைவேற்றப்படும், எதிர்கொள்ளும் சங்கடங்கள் தீரும் என்று அருளினார் ஸ்ரீகிருஷ்ணர். பார்பரிக்காவிற்கு மோட்சமும் கிடைத்தது. ராஜஸ்தானில் பார்பரிக்காவை காட்டு ஷியாம்ஜியாக வணங்குகின்றனர். கடவுளின் மீது வைத்த நம்பிக்கையினாலும் தன்னுடைய உயிரையே தியாகம் செய்ததாலும் கிருஷ்ணரின் பெயரை ஷியாம் என்று அவருக்கு வைத்துள்ளனர். தூய்மையான உள்ளத்தோடு பார்பரிக்காவின் பெயரை உச்சரித்தால் வேண்டிய வரம் கிடைக்கும் என்று கிருஷ்ணர் அறிவித்துள்ளார் என்று கூறுகிறார்கள். போன்ற சுவாரஸ்யமான வேறு தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.